அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, இன்றைக்கி இந்த ஆதிகால பரிகாரத்தை உங்களிடம் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை இன்றைக்கி உங்களுக்கு தரப்போகிறேன். அதாவது இந்த ஆதிகால பரிகாரம் பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். ஒன்றுன்னா ஒன்றுன்னா மக்களுக்காக சேகரித்து ஒரு பெரிய புத்தகம் ஒன்று அமைச்சு வீட்டுக்கே கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். அந்த புத்தகத்தில் இந்த தாராபலனை பற்றியெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, அதில் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, இந்த தெய்வ அனு அனுகூலம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் முடிஞ்சு உங்கள் நிலையான நட்சத்திரம் எதுங்கிறத இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யார் ஒருவர் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவர் பாருங்கள், செவ்வாய் திசையில் தான் அவர் பிறந்திருப்பார். அவருக்கு செவ்வாய் திசையில் அவர் ட்ராவல் ஆகிட்டு பிறந்து ராகு திசையில் பதினெட்டு வருஷம் வாழ்ந்து இப்போ குரு திசையில் தான் அவர் கல்யாணம், குழந்தைகள் நல்லா அது போகும். அப்போது இந்த ஜாதகத்தில் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் இருக்கல்லவா, இந்த பணம் தரும் நட்சத்திரம் வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு பெரிய பொக்கிஷம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா. அப்போது இந்த ஜாதகத்தில் இன்றைக்கு வரைக்கும் பணம் தரும் நட்சத்திரம் இது வரைக்கும் தெரியல, மக்களுக்கு தெரியல எப்படி பணம் தரும் நட்சத்திரம்னு. அப்போது மிருகசீரிச நட்சத்திரக்காருக்கு அப்போது திருவாதிரை நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தாலே பணம் வரும். அதே போல் ஒரு தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பட்டியில் உட்கார வச்சாலும் காசு வாங்கி போடுவாங்க. அதை வாங்கி கரெக்டாக உங்கள்கிட்ட செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டாவது நட்சத்திரக்காரர் கூட இருக்க வரைக்கும் உங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது தெய்வ அனுகூல நட்சத்திரம் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். இந்த மக நட்சத்திரம் தான் உங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூலம்னா என்ன அப்படின்னா, எப்போவுமே ஒரு தெய்வங்களோட வாசம் செய்கிறதுக்கு, உங்களோட வாழ்கிறதுக்கு இந்த ஜாதகருக்கு மெயினாக இந்த மக நட்சத்திரம் ஒன்று தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ இந்த தெய்வ அனுகூலம் என்றைக்கு கூட இருக்க வரைக்கும், உங்கள் நட்ச உங்களுக்கு மக நட்சத்திரக்கார கூட இருக்க வரைக்கும் கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சாமி இங்கே இருக்குது என்று பொருள். அப்படின்னா பாருங்கள், உயிரோட்டமாக இருக்காங்க உங்களுக்காக உதவி செய்யறதுக்காக. இவங்களை நம்ம தெய்வமாக பார்க்கணும் அல்லவா, அப்போ தானே நம்மளுக்கு வரம் கிடைக்கும். இதை நம்ம செய்யுங்க. அதுக்கு அடுத்தது அந்த மக நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலம். உங்களோட பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்னன்னு தெரியுமா? பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் உங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன விட்டுட்டு போனாங்களோ அதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அப்போ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மூல நட்சத்திரம் தான் உங்களுக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்.
இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் வாழ்க்கையில் ஒரு நல்ல லெவலில் பெரிய லெவலில் வரணுன்னா இந்த பூர்வ ஜென்ம பந்தம் கட்டாயம் இருக்கணும் உங்கள் வாழ்க்கையில். இது நீங்கள் இருந்து பாருங்கள், வாழ்க்கையில் எப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ இதெல்லாம் தான் ஒரு மனிதனாக பிறந்து நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தது, அப்போ மூல நட்சத்திரத்தை அவங்க தெய்வ அனுகூலமாக கூட வச்சுருந்தாலோ, ஒரு ஆஞ்சநேயருடைய படம் சோப்பில் வச்சுருந்தாலோ அந்த பூர்வ ஜென்ம பந்தம் கூட வருது என்று பொருள். அதுபோல் அசுவதி நட்சத்திரம் தான் நிலையான நட்சத்திரம். உங்கள் வாழ்க்கையில் அசுவதி நட்சத்திரம் நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரம் அசுவனி. என்னைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு வீடு வாசல் கட்டுறதுக்கு பாலக்கால் போடுறதும், ஒரு தெய்வ அனுகூலமாக இருக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்துக்கு வர்றதும், ஜாதகத்தில் பெரிய லெவலில் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கிறதும், இது எல்லாமே எங்கேருந்து கிடைக்குன்னு கேட்டால் தெய்வ அனுகூல நட்சத்திரம் மாதிரி உங்களுக்கு நிலையான நட்சத்திரமே அதுதான். அப்போ நம்மளுக்கு நிலையான நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரு நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரம் நாலு தூணு. இதை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இது நீங்கள் தெரிஞ்சிட்டா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கு பாருங்கள். அப்போ இது இது இதெல்லாம் தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ரகசியத்தை இதை காப்பாற்றி வச்சுருந்தாங்க. அதுக்குத்தான் யாரு கூட போனால் நல்லது நடக்கும், யாரு கூட போனால் கெட்டது நடக்குங்கிறத சொல்லாமல் சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் நட்சத்திரம் தான் அது இயக்கி இருக்குது, ஆனால் அது யாருக்குமே தெரியல. அப்போ தெய்வ அனுகூலம் கூட வாழ்ந்தங்காட்டி கும்பிடுற தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அதுதான் நம்மளுடைய தெய்வ அனுகூல நட்சத்திரம். அது கூட இருக்க வரைக்கும் கும்பிடுற தெய்வம், கும்பிட போன தெய்வம் குறுக்க நிற்கிதுங்களா, நானே இங்கே இருக்கேன், நீ எதுக்கு அங்கே போகிறேன்னு. அப்போ உங்களுக்கு நிலையான நட்சத்திரங்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு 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 பாலக்கால் போட்டு ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்க. அந்த பில்டிங் நல்லபடியாக வளர்ந்து அந்த பில்டிங்கில் தொழில் செஞ்சு ஒரு அசுர வளர்ச்சிக்கு வரணுன்னா முதல்ல விதை போடுறவங்க யாரோ அவங்க வந்து நிலையான நட்சத்திரக்காராக இருந்தால் அந்த விதை போட்டது அந்த விதை வந்து பழுது இல்லாமல் அது உலகத்துக்கு கரெக்டாக போய் சேரும். அது நல்ல ஒரு பில்டிங் கட்டி நீங்கள் நினச்சதை அடைய முடியும். அந்த விதையே சரியில்லைன்னா எத்தனை லாஸ் ஆகிறது சொல்லுங்கள். இப்படித்தான் நிறையா இடத்துகளில் ஏமாற்றங்களாகி எல்லாத்தையும் உருவாக்கிடுவாங்க, கடைசியில் அனுபவிக்க முடியாது. கடனை வாங்கி நிறைய மாட்டிக்குவாங்க. அதை கடனை கட்ட முடியாமல் அதையவே விற்றாலும் கடன் தீராது. இப்படியெல்லாம் நிறைய பேருடைய பிரச்சனைகள் இதுக்குள்ளே இருக்குது. இது எல்லாம் சரி பண்ணுறக்காகத்தான் இந்த நட்சத்திரத்தை பற்றியே இந்த மக்களுக்காக இதை சொன்னேன். அப்போ இந்த நட்சத்திரத்தை நம்ம சரியாக கரெக்டாக வச்சுருந்தா காலத்துக்கு அது உதவும் பாருங்கள்.
அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இது உங்களுடைய வம்சத்துக்கே இது ஒரு பெரிய யோகம் அல்லவா? அப்போது நீங்கள் இந்த நேரத்துகளில் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் நம்ம அசுர வளர்ச்சிக்கு வரணும் அப்படின்னா இந்த நாலு தூணை நீங்கள் கெட்டியாக பிடிங்க, இந்த நாலு நட்சத்திரக்காரை நீங்கள் கெட்டியாக பிடிங்க. தவறான எண்ணத்தில் பார்க்காம தெய்வமாக பாருங்கள். அப்படி பார்த்தா மட்டும்தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். மற்ற கோணத்தில் பார்த்தால் அது ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அதனால் நீங்கள் என்றைக்குமே அவங்கள குலதெய்வமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தினுடைய புனிதமான ஆன்மாக்கும் அந்த புனிதமான ஆன்மாவுக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு உண்டு. இப்படி செய்யுங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. இது எல்லாம் தான் ஆதிகால பரிகார புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் எழுதி மக்களுக்கு தாராபலன் சந்திரபலன் எல்லாம் பார்த்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணி வாழ்க்கையில் வாழணும், அதுக்காக நான் எழுதியிருக்கேன். இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே வீட்டுக்கே கிடைக்கிது. அதுபோக நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்துலேயே முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி எல்லாம் வாழ்க்கையில் ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை எடுத்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தெடுத்து எளிமையான முறையில் மக்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒவ்வொரு விஷயமும் புதிய சேனல் மூலிமா நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறேன். இது எல்லா மக்களும் பயனடையணும், எல்லா மக்களும் பலனடையணும். இதை செய்து வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.